பத்து நிமிஷத்தில் ஹோட்டலில் செய்கிற சாம்பார் மாதிரியே நம்ம செய்யலாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. இது பொங்கல், இட்லிக்கெல்லாம்
தோசைக்கெல்லாம் கூட நல்லா இருக்குங்க. இது நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியேங்க டேஸ்டெல்லாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காய் இல்லாத சாம்பார், இட்லி சாம்பாருக்கு முக்கால் கப்பு பைத்தியம் பருப்பு எடுத்துட்டுக்கிறோம். கப்பு சாம்பார் பருப்பு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி சாம்பார் எல்லாத்துக்குமே போடலாம். சின்ன வெங்காயம் போட்டாவே அது ஒரு ருசி தாங்க. தக்காளி ஒன்றுங்க, இது கட் பண்ணி வச்சுருக்குறோம், இதையும் சேர்த்துக்கலாம். இது பச்சை மிளகாய், புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு ருசி சேர்க்கறது இந்த பரங்கிக்காய் ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கினா போதும். தேவையான தண்ணி ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கினா போதுங்க. குக்கர் மூடி போட்டு குக்கரை மூடிடலாம். ஒரே விசில் வச்சு இதை எடுத்துக்கலாம். விசில் அடங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம திறந்துடலாம். பருப்பு நல்லா மலர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம இந்த கரண்டி வச்சு மசி வைக்கலாம். இந்த அளவுக்கு கடைஞ்சி கிட்டோம்னாவே போதும். இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம் நம்ம. இப்போது தேவைக்கு மட்டும் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ சாம்பார் பொடியை நான் தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுறேன். ஏன்னா நம்ம அப்படியே போட்டோம்னா ஒரு ஒரு இடம் கட்டி முட்டியமாக நின்றுடும். இப்படி கரைச்சி நம்ம ஊற்றிட்டோம்னா எங்கேயும் கட்டியெல்லாம் நிற்காது.
இது சாம்பார் இறக்கும் போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னே ஊற்றுங்க. அப்போ தான் வாசனை கம கமன்னு இருக்கும் சாம்பார். அப்போ தான் ஹோட்டல் சாம்பார் டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். சாம்பார் நல்லா கொதிக்குது பாருங்கள். நம்ம பக்கத்தில் அப்படியே ஒரு தாளிப்பு போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிட்டுக்கிறோம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அது கூட சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். காஞ்ச மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடயே கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சாம்பாரில் கொட்டிட்டுங்க. இப்படி மணக்குது பாருங்கள் சாம்பார். இப்போவே இட்லி போட்டு சாப்பிட்லாம் மாதிரியே இருக்குதுங்க. இதில் பருப்பு வந்து ஒரு விசில் வச்சு எடுங்க, ரெண்டு விசில் வச்சு எடுக்காதீங்க. பருப்பு அப்படியே மலர்ந்துருந்தால் போதும் நமக்கு. இல்லைன்னா வந்து பைத்தி பருப்பு அதிகம் போட்டுக்கிறோம், குழ குழன்னு ஆகிடும் சாம்பார். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். கொத்தமல்லி போட்டிங்கன்னா சாம்பார் ரொம்ப மணமாக இருக்கும். மணக்க மணக்க ஹோட்டல் சாம்பார் ரெடிங்க. நீங்களாம் இது போல் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பசங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. இதில் விருப்பப்படுறவங்க கொஞ்சமாக வெல்லம் கூட போட்டுங்க. நான் இதில் போடலை, ஆனால் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். மணக்க மணக்க ஹோட்டல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.